ஐம்பது வயசு ஆகுது இப்போ எனக்கு, ஆனா இன்னும் அந்த ஆசை இருக்கு. கல்யாணமே பண்ணிக்காம nagma தவிச்சிட்டு இருக்காங்க. பொதுவா தமிழ் சினிமால வடக்குல இருந்து இறக்குமதி ஆகக்கூடிய நடிகைகள் அப்படின்னா சொல்லவே வேணாம். மத்தவங்களை விட ஓரளவுக்கு ஜொல்லு விடக்கூடிய ரசிகர்கள் பட்டாளம் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். அந்த வகையில நடிகை nagma வடக்குல இருந்து வந்து நம்ம தமிழ் சினிமாவை ஆண்டுட்டு இருந்தாங்கன்னே சொல்லலாம். தமிழ் சினிமால அந்த காலத்துல இருந்த எல்லா உச்சகட்ட ஸ்டார்ஸ் கூடயும் நடிச்சு ஓரளவுக்கு ஒரு நல்ல ஃபேன் பேஸை இவங்க உருவாக்கி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஃபேமஸான நடிகர் கூட லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இவங்க இருந்தாங்க. அதுக்கப்புறமா சில ஆண்டுகள் ஒரு ஃபேமஸான கிரிக்கெட்டர் கூடயும் வாழ்ந்திருக்காங்க. இப்போ nagmaக்கு நாற்பத்தி ஏழு வயசாகுது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் nagma கல்யாணமே ஆகாம தனியா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? பிரபுதேவா கூட சேர்ந்து நடிச்ச காதலன் படத்தின் மூலமா தான் இவங்க தமிழ் சினிமாக்குள்ள அறிமுகமாகறாங்க. அதுக்கு முன்னாடியே பல மொழிகள்ல இவங்க படங்கள் நடிச்சு ஒரு நல்ல ஃபேன் பேஸ வச்சிருந்தாங்க. ஆனா தமிழை விட்டு வைக்க கூடாது அப்படின்னு இங்கேயும் வந்து காதலன் படத்திலேயே மிக அதிகப்படியான இளைஞர்கள் ஃபேன் பேஸை இவங்க தட்டி தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட சேர்ந்து பாட்ஷா படத்துல நடிச்சாங்க. பாட்ஷா படத்துல இவங்களோட அற்புத நடிப்பை வெளிப்படுத்தினதுக்கு அப்புறமா தொடர்ந்து பல பட வாய்ப்புகள் இவங்களை தேடி தானாவே வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமா சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் கூட சேர்ந்து ரகசிய போலீஸ் அப்படின்ற ஒரு படத்துல ரொம்ப நெருக்கமா இவங்க நடிச்சிருப்பாங்க. இந்த சீனை வச்சுதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள சம்திங் சம்திங் அப்படின்ற நிறைய விஷயங்கள் வெளிவந்துச்சு. இதுக்கப்புறமா நவரச நாயகன் கார்த்திக் கூட சேர்ந்து மேட்டுக்குடி, பிஸ்தா போன்ற படங்களையும் நடிச்சாங்க. நான் ரீசெண்டா தான் இந்த ரெண்டு படத்தையும் பார்த்தேன். சும்மா தாறுமாறா இருக்குங்க. மறக்காம இந்த படத்தை பாருங்க. இந்த படத்தை நடிச்சதுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய கெமிஸ்ட்ரி மத்த வேற யாருக்குமே இல்லையே அப்படின்னு இவங்க ரெண்டு பேரை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா எப்பவுமே ஹீரோயின்ஸ்க்கு மார்க்கெட் இருக்காதுல்ல, அதே மாதிரி இவங்களோட திரைப்பட வாய்ப்புகளும் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிச்சு. ரைட், இது சரி வராது போல அப்படின்னு அப்படியே இவங்க அரசியல் பக்கம் சாஞ்சாங்க. காங்கிரஸ்ல இவங்க சேர்ந்து மக்கள் பணி ஆற்றுறதுக்காக மீரட் தொகுதியில இவங்க போட்டியிட்டாங்க. அதுக்கப்புறமா ஃபேமஸ் கிரிக்கெட் வீரரான கங்குலிக்கும் இவங்களுக்கு ஒரு கனெக்ஷன் இருக்கிறதால நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. அதை பத்தி அபிஷியல் நியூஸ் சேனல்ல கூட வந்திருக்கு. அந்த சமயத்துல கங்குலி வேற ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணாம இருந்தாரு. தொடர்ந்து எந்த மேட்சுமே அவர் ஆடவே இல்ல. இது எல்லாத்துக்குமே nagma தான் காரணம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இவரோட ஆட்டம் வந்து பாதிச்சதுக்கு காரணம் nagma தான் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பத்திரிகையில செய்தியாவே வெளிவந்துச்சு. பட் அந்த டைம்ல உண்மையாவே இவங்க ரெண்டு பேரும் ஒரு ரிலேஷன்ஷிப்ல தான் இருந்திருக்காங்க. பட் அது நாட்கள் போக போக செட் ஆகாது அப்படின்னு ஓப்பனா nagmaவே வந்து எங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்தது ஒரு நட்பு, ஒரு மனம் சார்ந்த விஷயம் மட்டும்தான், மற்றபடி நீங்க நினைக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது, நாங்க இப்ப அபிஷியலா பிரிஞ்சிட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு அப்புறமா தான் சரத்குமார் கூட nagma சேர்ந்தாங்க. இவங்க ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. பட் ஒரு கட்டத்துல சரத்குமாரோட வீட்ல இருந்து தான் எதிர்ப்பு வந்ததா தகவல் வந்திருக்கு. சரத்குமாரோட வீட்டுல nagmaவை ஏத்துக்கவே இல்ல. சோ சரத்குமார் தான் nagmaவை விட்டு பிரிஞ்சு போயிருக்காரு. அடுத்தது ரவி கிஷனுக்கும் nagmaக்கும் இடையே ஒரு காதல் ஏற்பட்டுச்சு. இது ரொம்ப வருஷம் நல்லா தாங்க போயிட்டு இருந்துச்சு. ஆனா ஒரு கட்டத்துல nagmaவை ரவி கிஷனும் தனியா விட்டுட்டு போயிட்டாங்க. அப்போதான் nagma ஒரு முடிவெடுத்திருக்காங்க. இனி நான் யாரையும் லவ் பண்ண போறதும் இல்ல, யாரையும் கல்யாணம் பண்ணிக்க போறதும் இல்ல, இந்த ஆம்பளைங்களை நம்மனாலே நம்ம லைஃப் போயிரும் அப்படின்னு அவங்க முடிவெடுத்திருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு வரை இவங்க கல்யாணமே பண்ணிக்காம இருக்காங்க. பட் இவ்வளவு நடிகர்கள் கட்டம் போட்டு nagmaவை ஏமாத்துனது ஏன்னு தான் எனக்கு தெரியல. இதோட விரக்தி காரணமா தான் இன்னைக்கு வர nagma தனியாவே இருந்துட்டு போயிடலாம்னு முடிவெடுத்திருக்காங்க. ரீசெண்டா ஒரு பேட்டி nagma கொடுத்திருந்தாங்க. அந்த இன்டர்வியூல நிறைய கேள்விகள் வந்து தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுல ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, மேம் இப்போ உங்களுக்கு நாற்பத்தி ஏழு ஐம்பது வயசு ஆகுது, இது வரைக்கும் கல்யாணமே பண்ணிக்காம இருந்துட்டேங்க, இனிமே பண்ணிப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு nagma சொல்லியிருந்தாங்க, எனக்கு சில ஏமாற்றங்கள் நடந்துச்சு, அதனால நான் கல்யாணமே பண்ணிக்காம இருந்தேன். எனக்கு அது எந்த விதத்திலையும் பாதிப்பா தெரியல. பட் இப்போ நாட்கள் போக போக நான் ரொம்ப தனிமையை உணர்றேன். ஒருவேளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா லைஃப் நல்லா இருக்குமோ, எனக்கும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை கொட்டின்னு செட்டில் ஆகணும்னு ஆசை தான். பட் இனிமே அது முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. nagmaக்கு ஒரு வருத்தமும் ஒரு குழப்பமும் என்ன அப்படின்னா, இப்பவே அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பது வயசு ஆகுது. இந்த டைம்ல யாராச்சும் உண்மையா லவ் பண்றவங்க வந்தாலும் அவங்க நம்ம காசு பணத்துக்காக தான் வருவாங்க. இந்த வயசுல யாருமே உண்மையான காதலுக்காக வரமாட்டாங்க அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு குழப்பம் இருக்கு. இதனாலேயே பார்க்கக்கூடிய நிறைய மாப்பிள்ளைகளை nagma தட்டி விட்டுட்டே இருக்காங்களாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.